வணக்கம். நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், ஃப்ரான்ஸில் நவிக்கோ எப்படி ரீசார்ஜ் பண்ணுறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரான்ஸில் நாங்கள் பொது போக்குவரத்தான பஸ்ஸோ ரேம் மெட்ரோ ஆர்ஆராக இருக்கட்டும், நாங்கள் அதை யூஸ் பண்ணுறதா இருந்தால் நவிக்கோ வச்சு பிரயாணம் செய்யலாம். அப்போ அந்த நவிக்கோவை எப்படி நவிக்கோ மிஷினில் ரீசார்ஜ் பண்ணுற மந்த்லின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்கோ, அதை தொடர்ந்து பார்ப்போம். இதுதான் அந்த நவிக்கோ ரீசார்ஜ் பண்ணுற மிஷின். இதில் முதலாவது லாங்குவேஜ் கேட்கும், இந்த லாங்குவேஜில் நாங்கள் என்டர் பண்ணி ப்ராசஸ் செய்ய போகிறோம்னு சொல்லி. அப்போ நான் லாங்குவேஜ் இங்கிலீஷ்னு சொல்லி தெரிவு செய்தபடி இதில் பாருங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன். அடுத்த சொல்லி நவிக்கோவை ப்ளேஸ் பண்ண சொல்லி, அப்போ நவிக்கோ ப்ளேஸ் பண்ணுற ப்ளஸில் நான் இதில் ப்ளேஸ் பண்ண போகிறோம் பாருங்க. அதில் பிறகு நான் பை பண்ண போகிறேன் மந்த்லி பாஸ். அப்போ நவிக்கோ சரி ரெண்டாவது உள்ள ஆப்ஷனை தெரிவு செய்வேன். நவிக்கோ மந்த்லி ரவல் பாஸ் என்று தெரிவு செய்துட்டு இப்போ வந்து முதலாவது உள்ளது அஞ்சு சூனுக்கு போகக்கூடிய மாதிரி தெரிவு செய்வேன். அதில் பிறகு எவ்வளோ எமௌண்ட் நாங்கள் பே பண்ணணும்னு சொல்லி காட்டும். அதுக்கப்புறம் செக் அவுட்ன்றதை கொடுத்து கேட்கு ரிசீப்ட் பண்ணணும்னு சொல்லி எடுப்பேன் ரிசீப்ட்டை எஸ்ன்னு கொடுத்து. அதில் பிறகு நாங்கள் கோயின்ஸாக போட போகிறோமா அல்லது பேங்க் கார்டை யூஸ் பண்ணி பேமெண்ட் செய்யலாம். நான் இதில் பேங்க் கார்டை யூஸ் பண்ணுறேன். இப்போ நவிக்கோக்கான மந்த்லி ரீசார்ஜ் லோட் ஆகி கொண்டிருக்கு. அதில் பிறகு நவிக்கோவை எடுக்க சொல்லி சொல்லி மெசேஜ் அந்த அதில் டிஸ்பிளேல காட்டும். அதில் பிறகு ரிசீட் வரும். நாங்கள் எடுத்தால் அவ்வளவுதான் ப்ரொசஸ். இது நாங்கள் நவிக்கோ ஒன்றில் எப்படி ரீசார்ஜ் பண்ண ப்ரொசஸ் அவ்வளவுதான். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ஃப்ரான்ஸில் பொது போக்குவரத்தில் யூஸ் பண்ணுற ரேம் இதுதான். இது எலக்ட்ரிக்கில் யூஸ் பண்ணுறது. ஓகே, இன் இது இத்துடன் இந்த காணொலியை முடிக்கிறேன். இனி இன்னொரு காணொலியில் நாங்கள் எப்படி டிக்கெட் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோன்னு சொல்லி பார்ப்போம்.